எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சாண்டில் லோகேஷ். இன்னைக்கு மரத்தை வீழ்த்தி அதை எடுத்துக்கிட்டு போறது சம்பந்தமா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு கவர்மெண்ட் நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதன்படி அந்த நோட்டிபிகேஷன்ல அனெக்ஷர் 1ல 6வதா ப்ரொசீஜர் 2 அண்ட் டாக்குமெண்ட்ஸ் ரெக்கார்ட் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் செம்மரம், blackwood, silver oakwood, rosewood, teakwood போன்ற மரங்களை வீழ்த்துறதுக்கு முன்னாடி வனத்துறைக்கு எப்படி தகவல் சொல்லணுங்கிற செயல்முறையை தான் சொல்லியிருக்காங்க. இந்த கெசட் நோட்டிபிகேஷன் பத்தி இது நம்ம போடுற நம்மளோட ரெண்டாவது வீடியோ. இதனோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஆன்லைன் மூலமா சந்தன மரத்தை வீழ்த்துறதுக்கு NOC-க்காக விண்ணப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தோம். அந்த வீடியோல ஆன்லைன் மூலமா சந்தன மரத்தை வீழ்த்துறதுக்கு NOC வாங்குறதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அதே www.forest.tn.gov. இணையதளத்து மூலமா தான் இதுக்கும் விண்ணப்பிக்கணும். நம்மளோட அந்த முதல் வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா மேல இருக்கிற ஐ பட்டனை கிளிக் பண்ணுங்க, அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன். இப்ப இந்த 6(1) பாயிண்ட்ல இணையதளத்துல பதிவேற்ற வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, தாசில்தார் மட்டுமே தரக்கூடிய நில உரிமை சான்று, நிலத்தோட சிட்டா அடங்கல், நிலத்தோட வரைபடம். ஒருவேளை நம்ம வீழ்த்த விரும்புற மரம் வேற ஒருத்தரோட நிலத்துல இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தை நம்ம குத்தகைக்கோ வாடகைக்கோ எடுத்திருக்கிறதுக்கு உண்டான அத்தாட்சி, பொதுவா வாடகை குத்தகை ஒப்பந்ததாரர் பத்திரம். இந்த பத்திரமும் பத்திர அலுவலகத்துல பதிவு செய்யப்பட்டதா இருந்திருக்கணும். கடைசியா சந்தன மரத்துக்கு விண்ணப்பிக்கும் போது கொடுத்திருந்த அதே அட்டவணை தான், அதுல கொடுத்த அதே தகவலை தான் இதுலயும் கொடுக்கணும். இதுல நம்ம வீழ்த்த விரும்புற மரத்துக்கு ஒரு எண் கொடுத்துடணும். அது தேக்கா செம்மரமா அப்படிங்கிற மாதிரி அந்த மரத்தின் இன பெயர் கொடுக்கணும். அடுத்து 1.37 மீட்டர் உயரத்துல அந்த மரத்தோட சுற்றளவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கறத சென்டிமீட்டர் கணக்குல கொடுக்கணும். அடுத்தது மரத்தோட உயரம், அதுக்கப்புறம் மரத்தோட தோராயமான வயது. இந்த தகவல்களை அந்த அட்டவணையில நிரப்பணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மரத்தை வீழ்த்துறதுக்கு நம்ம வனத்துறை கிட்ட அனுமதி வாங்குறதுக்கு உண்டான செயல்முறை கிடையாது. நம்ம மரத்தை வீழ்த்த போறோம் அப்படிங்கிறத வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறதுக்கு உண்டான செயல்முறை தான் இது. செம்மரம், blackwood, rosewood, silver oakwood மற்றும் தேக்கு மரங்களுக்கு பொதுவான செயல்முறை தான்.
தேக்கு மரங்களுக்கு
என்னது, தேக்கு மரத்தை வெட்டுறதுக்கு கூட அரசுகிட்ட தகவல் சொல்லணுமா அப்படின்னு சில பேர்த்துக்கு இது ஆச்சரியமான தகவலா கூட இருக்கும். ஆனா சட்டம் தகவல் சொல்லணும்னு தான் சொல்லுது. சரி, அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்ல மர உரிமையாளரான நாம நம்ம மரத்தை வீழ்த்துறதுக்கு இணையதளம் மூலமா விண்ணப்பிச்ச ஆவணங்களை DFO சரிபார்ப்பாரு. அதாவது மாவட்ட வன அலுவலர் சரிபார்ப்பாரு. சந்தனத்துக்கும் இதே மாதிரி செயல்முறை தான். நம்ம ஆவணங்கள்ல மாவட்ட வன அலுவலருக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா நாம விண்ணப்பிச்ச அதே இணையதளம் மூலமாவே அவரும் திரும்ப கேள்விகளை எழுப்பலாம். இதை நம்ம விண்ணப்பிச்ச 5 நாளைக்குள்ள இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கணும். அதே சந்தன மரத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தா 7 நாளைக்குள்ள அவர் கேள்விகளை எழுப்பணும். அடுத்தது மூணாவது பாயிண்ட்ல DFO நம்ம வீழ்த்துறதுக்கு முன்மொழிஞ்ச மரங்களை நேர்ல பார்த்து அந்த மரங்களையும் அந்த மரங்கள் இருக்கக்கூடிய நிலம் யாரோடது அப்படிங்கிற அந்த உரிமையையும் சரி பார்ப்பாரு. DFO இந்த ஆய்வு செய்யற வேலையை ACF அல்லது FROவுக்கும் கொடுக்கலாம். இந்த ஆய்வை 8 நாளைக்குள்ள முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது பாயிண்ட்ல DFO ஆய்வு முடிச்ச 48 மணி நேரத்துல ஆய்வறிக்கையை நிரப்பி இணையதளத்துல பதிவேற்றணும். அஞ்சாவது பாயிண்ட்ல ஆய்வறிக்கையை இணையதளத்துல பதிவேற்றி 3 நாளைக்குள்ள டிஜிட்டல் கையொப்பமிட்ட NOC கொடுக்கறது மூலமா மரங்களை வீழ்த்துறதுக்கு DFO அனுமதி வழங்கணும்.
அனுமதி வழங்கணும்.
இதை பண்ணிட்டு மர உரிமையாளருக்கும் FROக்கும் தகவல் தரணும். இந்த மொத்த செயல்பாட்டையும் முடிக்கிறதுக்கு உண்டான காலக்கெடு 18 நாட்கள். இதே மாதிரி சந்தனத்தோட மொத்த செயல்பாட்டை முடிக்கிறதுக்கு உண்டான காலக்கெடு 37 நாட்கள். இப்ப சந்தனத்தை வீழ்த்துறதுக்கு NOCக்காக விண்ணப்பிக்கும் செயல்முறையும் பிளாக்வுட், ரோஸ்வுட், டீக்வுட், செம்மரம் மற்றும் சில்வர் ஓக்வுட் மரங்களை வீழ்த்துறதுக்கு வனத்துறைக்கு தகவல் தெரியும் செயல்முறையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்ப்போம். சொல்றதுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த blackwood, silver oakwood, rosewood, தேக்கு, செம்மரம் ஆகிய இவ்வளோ பெரிய பட்டியலை தேக்கு செம்மரம்னு மட்டும் வச்சுக்குவோம். சந்தனத்தை வீழ்த்துறதுக்காக NOCக்காக விண்ணப்பிக்கிறதுக்கும் சரி, தேக்கு செம்மரத்தை வீழ்த்துறதுக்காக தகவல் தெரிவிக்கிறதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கும் சரி, ரெண்டுக்குமே ஒரே இணையதளத்துல ஒரே மாதிரியான ஆவணங்களை பதிவேற்றி தான் விண்ணப்பிக்கிறோம். சந்தனத்துக்கு முதல்ல ஆய்வுக்காக FRO வருவார். அதுக்கப்புறம் DFO அல்லது ACF வருவாங்க. வந்து நாம வீழ்த்துறதுக்கு முன்மொழிஞ்சிருக்கிற மரங்கள்ல குறைஞ்சபட்சம் 10ல் 1 மரங்களை ஆய்வு பண்ணுவாங்க. அதே தேக்கு செம்மரத்துக்கு முதல்ல DFO வந்துருவாரு, அல்லது ACF அல்லது FROவை அவரு வர சொல்லுவாரு. சந்தனத்துக்கு NOC செயல்முறையை முடிக்கிறதுக்கு முதல்ல 7 நாள், அப்புறம் 15 நாள், அப்புறம் 10 நாள், அப்புறம் 48 மணி நேரம், அதாவது 2 நாள், அப்புறம் 3 நாள் அப்படின்னு 37 நாள்ல முடிக்கிறாங்க. அதே தேக்கு செம்மரத்துக்கு விண்ணப்ப செயல்முறையை முடிக்கிறதுக்கு 5 நாள், 8 நாள், 2 நாள், 3 நாள் அப்படின்னு பிரிச்சு மொத்தம் 18 நாட்கள்ல முடிக்கிறாங்க. இப்ப இந்த அனெக்சர் 1ல 6 கீழ் 5 பாயிண்ட்ஸ் பார்த்தோம். அடுத்து 7வது வரிசையை காணோம். ஏன்னு தெரியல, இது ஏதாவது கவனக்குறைவு பிழையா அல்லது தானாகவே முன் வந்து தான் இதை தவிர்த்திருக்கிறாங்களாங்கிறது தெரியல. சரி, அனெக்சர் 1ல 8 கீழ் 3 பாயிண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் என்னன்னு பார்த்து அனெக்சர் 1 முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி 6 கீழ் 5ல DFO shall grant permission for felling of trees அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த வரி அமைப்பே எனக்கு தவறாப்படுது. இதுக்கு பதில் DFO shall deliver acknowledgement for prior information of felling of trees அப்படின்னு போட்டிருந்தாதான் சரியா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த நோட்டிபிகேஷன் படியே நாம சந்தனத்தை வீழ்த்துறதுக்கு மட்டும்தான் அனுமதி வாங்கணும். செம்மரம் தேக்கு பட்டியலை வீழ்த்துறதுக்கு நம்ம யார்கிட்டயும் அனுமதி வாங்கல. இந்த மரங்களை வீழ்த்த போறத வனத்துறைக்கு தகவல் தெரிவிச்சா போதும். அப்படி தகவல் தெரிவிக்கிறதுக்கு என்ன செயல்முறைங்கிறத தான் இந்த அனெக்சர் 1ல 6வது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. இதோட முதல் வரிய procedure for prior information of felling தான் ஆரம்பிச்சிருக்குது. ஆனா கீழே 6 கீழ் 5ல DFO shall grant permission, அதாவது DFO அனுமதி தருவார் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்ப நாம வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறோமா அல்லது வனத்துறை கிட்ட அனுமதி கேட்கறோமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த வரிகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா இருக்கிற மாதிரி தோணுது. இந்த இடத்துல DFO நாம நம்ம மரங்களை வீழ்த்துறதுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி தருவார் அப்படின்ற வரியை போட்டிருந்தாங்கன்னா தான் சரியா இருந்திருக்கும். இப்படி சந்தனத்துக்கு உண்டான செயல்முறையிலையும் சரி, செம்மரம் தேக்குக்கு உண்டான செயல்முறையிலையும் சரி, ரெண்டுக்குமே DFO அனுமதி வழங்குவார்னு போட்டிருக்கிறதுனாலதான் சில அரசு அலுவலர்கள் இந்த செயல்முறைகளை தவறா புரிஞ்சுக்கிட்டு ரெண்டையும் குழப்பிக்கிறாங்க போல. ஆனா கடைசியில மர விவசாயிகள் தான் மாட்டிக்கிறாங்க. பட்டியல் மரங்களுக்கான தமிழ்நாடு அரசின் 1998ஆம் ஆண்டின் இங்கே குறிப்பிட்டுள்ள இந்த விதிகளின்படி ஒருத்தர் பட்டியல் மரங்களை வீழ்த்துறதுக்கு 15 நாளைக்கு முன்னாடியே அந்த பகுதியோட DFO கிட்ட தகவல் தெரிவிச்சிருந்தா, அப்புறம் அந்த மரங்களை வீழ்த்தி 15 நாளைக்குள்ள ப்ராப்பர்ட்டி மார்க்குக்காக விண்ணப்பிச்சிருந்தா, அப்படி வீழ்த்தி சேமிக்கப்பட வேண்டிய மரங்களை அவரோட சொந்த நிலத்துல வளர்ந்து நிக்கிற மரங்களை வீழ்த்தினது மூலமா எடுத்திருந்தா, அல்லது வேறு யாரோடைய தனியார் நிலங்கள்ல வளர்ந்திருந்த மரங்களா இருந்தாலும் மேல சொன்ன செயல்முறைகள் மூலமா வனத்துறைக்கு தகவல் கொடுத்திருந்தா அவர் அரை கன மீட்டருக்கும் அதிகமான பட்டியல் மரங்களை எந்தவித தனிப்பட்ட அரசு முத்திரையோ சொத்துக்குறையோ அங்க சேமிச்சு வச்சிருக்கிற மரங்கள் மேல பதிக்கப்படாமலே சேமிச்சு வச்சுக்கலாம். இங்க இந்த விதியில குறிப்பிட்டிருக்கிற பட்டியல் மரங்கள் எல்லாம் blackwood, silver oakwood, teakwood, rosewood, red sanders wood மட்டும்தான். அதாவது இந்த விதி சந்தன மர சேமிப்புக்கு பொருந்தாது. சில நேரங்கள்ல இந்த விதிகளையும் குழப்பிக்கிட்டு சந்தன மரங்களை வெட்டி சேமிச்சு வைக்க சொல்லி சில அரசு அலுவலர்களே விவசாயிகளை வழி நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுலயும் இறுதியா பாதிக்கப்படுறது என்னமோ விவசாயி தான். நாம என்னதான் உலக அளவுல பெரிய டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை ரொம்ப தரமா வளர்த்திருந்தாலும் நாம அணுகிற அரசு அலுவலர்களோ அந்த மரம் சம்பந்தப்பட்ட அரசு விதிகளை தெளிவா படிச்சு புரிஞ்சிருந்திருக்கணும். அப்பதான் அந்த அலுவலருக்கு அவரோட கடமைகள், கட்டுப்பாடுகள் மற்றும் உரிமைகள் எல்லாம் தெளிவா தெரியும். அப்பதான் எல்லா செயல்முறையும் சரியா பின்பற்றி நம்ம மரத்துல நாம காசு பாக்குறதுக்கு உண்டான வழிமுறையை நமக்கு சரியா செஞ்சு தர முடியும். இதுல நான் வனத்துறை சார்ந்தவர்களை குறை சொல்றதா நினைச்சுக்காதீங்க. வனத்துறை சார்ந்தவர்களுக்கும் காடுகள்ல வளர்ந்த மரங்கள் திருடு போகாம காப்பாத்துறது, புதுசா மரங்கள் நட்டு காட்டை விரிவாக்கம் பண்றது, வனவிலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உண்டான மோதல், அதுல ஏற்படக்கூடிய இருதரப்பினருக்குமான நஷ்டங்கள், யாருக்காவது பொருளாதார அல்லது உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா அதுக்கு தர வேண்டிய இழப்பீடு, காயம்பட்டிருக்கிற மனிதனோ மிருகமோ அவங்களுக்கு தர வேண்டிய சிகிச்சை, வன நிலப்பகுதி ஆக்கிரமிப்பை நீக்கிறது, வனத்துக்குள்ள நிலச்சரிவு போன்றவற்றை கையாளுறது, வனத்துக்குள்ள சமூக விரோத செயல்பாடுகள் நடக்காம தடுக்கிறது, காட்டுத்தீ, பிளாஸ்டிக் பொல்யூஷன் எல்லாம் கட்டுப்படுத்துறது, போக்குவரத்துக்காக சாலை போடுறது, அதை பராமரிக்கிறது, சுற்றுலா பயணிகளுக்கு உண்டான வசதிகளை அரசோட மத்த துறையோட சேர்ந்து உருவாக்குறது, இப்படி நான் சொல்லாத இன்னும் பல வேலைகள் பொறுப்புகள் அவங்களுக்கு இருக்குது. இத்தனை வேலையை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நடுவுல நாம ஒரு விவசாயி ஒரு மரத்தை வீழ்த்த போறோம் அல்லது அதுக்கு தகவல் சொல்ல போறோம் அப்படின்னு ஏதாவது ஆவணங்களை தூக்கிட்டு போய் நின்னா அந்த ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன குறை இருந்துச்சுன்னா கூட அதை நம்ம கிட்ட பொறுமையா சொல்லி திருத்திக்கிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. அந்த விவசாயிக்கு ஒத்துழைச்சு அவர் வளர்த்த மரங்களை காசாக்குறதுக்கு அவர் கூடவே நின்னு எல்லாம் இவங்களால வழி நடத்த முடியாது. இதுக்கு நடுவுல நாம போய் அவங்க கிட்ட ரெண்டு சட்ட விதிகளை நீங்க குழப்பிக்கிட்டீங்க, விதிகளை நீங்க சரியா படிங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இயல்பாவே ஒரு கோபம் வரதானே செய்யும். அப்ப இதுக்கு என்னதான் வழின்னா, ஏற்கனவே வேலை பளுவால ஓவர்லோட் ஆகி இருக்கிற வனத்துறையை விட்டுட்டு தனியார் விவசாய விளைநிலங்கள்ல விளைஞ்சிருக்கிற அனைத்து மரங்களோட கட்டுப்பாட்டையும் வருவாய் மற்றும் வேளாண் துறைக்கு மாத்தணும். அடுத்து 8(2) other non exempt and non schedule trees அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பட்டியலில் இல்லாத மரங்கள். இதுக்கு சொத்துக்குறி பதிஞ்சு வாங்குறதுக்கு மரங்களை வீழ்த்தின உடனே விரைவா விண்ணப்பிச்சிடணும்னு போட்டிருக்காங்க. அடுத்தது 8(3) கீழே போட்டிருக்கிற விதிகள் மற்றும் சட்டங்களை கூடுதல் தகவலுக்காக பயன்படுத்திக்கலாம்னு போட்டிருக்காங்க. இதுல நான் படிக்க போற இந்த சட்டங்கள் தனியார் பட்டா நிலங்கள்ல மரம் வளர்க்குற நமக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. Tamil Nadu forest act 1882, Tamil Nadu sandal rules 1967, Tamil Nadu timber transit rules 1968, Tamil Nadu sandalwood possession rules 1970, Tamil Nadu sandalwood trees patta land rules 2008, Tamil Nadu maintenance of accounts in respect of scheduled timber for industrial and commercial purposes rules 1988. இத்தனை சட்ட விதிகளையும் கேட்டதுக்கு அப்புறம் நான் மரத்தை வளர்ப்பனா இல்ல சட்டம் படிப்பனாங்கிற உங்க ஆதங்கம் புரியுது. ஆனா இன்னைக்கு நடைமுறை சூழ்நிலையில இந்த சட்ட அறிவு மரம் வளர்க்குற நமக்கு அவசியமான ஒண்ணு. தொடர்ந்து இது போல சந்தனம், செம்மரம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த சட்ட விதிகள் எல்லாம் தெரியாம உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சந்தனம், செம்மரம், தேக்கு, பிளாக் வுட், ரோஸ் வுட் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து பார்க்க சொல்லுங்க. நம்ம சேனலோட கம்யூனிட்டி டேப்ல அடுத்தடுத்து என்னென்ன வீடியோக்கள் வரப்போறது அப்படிங்கறது முன்கூட்டியே நான் போடுவேன், அதையும் நீங்க பார்க்கலாம். அந்த வீடியோஸோட ஸ்னீக் பீக் பிக்சர்ஸ் நம்ம மெம்பர்ஸுக்கு மட்டும் கம்யூனிட்டி டேப்ல நான் ஷேர் பண்ணுவேன். அதை பார்க்கறதுக்கும் உங்க பேருக்கு பக்கத்துல ஒரு ஸ்பெஷல் பேட்ச் காமிக்கிறதுக்கும் நீங்க கமெண்ட் பண்றப்ப உங்களுக்குன்னு ஒரு கஸ்டம் எமோஜிஸ் யூஸ் பண்றதுக்காகவும் நீங்க நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் வாங்கி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலும் நான் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல மீதி இருக்கிற தகவலெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.